நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro gomathima அன்பான இனிய வணக்கம். இப்ப நம்ம குலதெய்வத்தை பத்தி பார்க்க போறோம். நிறைய நம்ம பதிவுல வந்து குலதெய்வத்தை பத்தி நிறைய பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம் நம்ம செஞ்சு எப்படி குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை நம்ம அடையிறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்தாங்க, ஒரு இடத்துல பிறந்தாங்க. ஒரு கால சூழ்நிலையின் காரணமா வெளிநாட்டுக்கு போனாங்க, வெளியூர் போனாங்க, வெளி மாநிலங்களுக்கு போனாங்க. அப்படி போனவங்க அங்கேயே தலைமுறை தலைமுறையா அவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 தலைமுறையா எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, ஒரு 5 தலைமுறையா தெரியல, நிறைய பேர்த்துக்கு வந்து குலதெய்வமே தெரியல. இருந்தாலும் குலதெய்வம் நாங்க வழிபாடு பண்றோம், இருந்தாலும் எங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு குலதெய்வமே தெரியல, நான் வந்து எந்த தெய்வத்தை கும்பிடுறது? எனக்கு வந்து ஒருத்தர் திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்கிறாங்க, ஒருத்தர் பழனி முருகனை கும்பிடுங்கிறாங்க, ஒருத்தர் பெருமாளை கும்பிடுங்கிறாங்க. ஆனா உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் எந்த கிரகமா வருதோ அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரம் சார்ந்துதான் உங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பா இருக்கும். சரி, நாங்க அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஜாதகத்தை பார்த்து ஐந்தாம் பாவத்தை பார்த்தும் பிரசன்ன மூலமாகவும் நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்ல நான் எல்லாமே பார்த்துட்டேங்க, என்னால கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, அந்த பிரசன்னம் பார்த்துட்டு நம்ம அந்த குலதெய்வம் நம்ம கண்டுபிடிச்சாலுமே கூட அந்த தெய்வம் தானா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு இல்லையா? இப்ப என்னன்னா, உங்களுக்கு எந்த, இப்ப ஒருத்தர் சொல்லுவாங்க எனக்கு இந்த தெய்வம் இல்ல அந்த தெய்வம் அந்த தெய்வம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் மனசுக்கு ஒரு இதாகுதோ அந்த தெய்வங்களுடைய பேரெல்லாம் அதாவது ஒவ்வொரு சீட்ல ஒவ்வொரு தெய்வத்தோடைய பேரு எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நாங்க ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு வந்துட்டோம் அப்படின்னா, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்க மனசுக்கு எந்த சாமியெல்லாம் பிடிக்குதோ அந்த சாமியோடைய பேர், ஒருத்தருக்கு திருச்செந்தூர் பிடிக்கும், ஒருத்தர் பழனி பிடிக்கும், ஒருத்தர் பெருமாள் பிடிக்கும், அப்படி உங்களோட மனசுக்கு எந்த தெய்வத்துடைய பேரெல்லாம் பிடிக்குதோ அந்த பேரெல்லாம் ஒவ்வொரு சீட்லையும் ஒவ்வொரு பேர் தான் எழுதணும். தனித்தனியா எழுதி மடிச்சு வச்சிருங்க, சரிங்களா? மடிச்சு மஞ்சள் அரிசி ஒரு தட்டில் வச்சு அதுல வந்து இந்த பேப்பரை வச்சுட்டு ஒரு அதாவது மாசி மாதம் வரக்கூடிய முதல் நாள், சரிங்களா? அடுத்தது ஆடி மாசம் வரக்கூடிய முதல் நாள். ஏன்னா நமக்கு இப்ப ஆடி வரப்போகுது இல்லையா? அப்ப ஆடி மாசி மாதம், அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வைகாசி மாதம். இந்த 3 மாதத்துல வரக்கூடிய முதல் நாள்ல இருந்து 1ஆம் தேதியில இருந்து 7 நாளும் நீங்க ரொம்ப சுத்தமா, அதாவது நான்வெஜ் சாப்பிடாம, பெரிய காரியத்துக்கு போகாம, தீட்டு இல்லாம, உங்களுடைய அதாவது என்னுடைய குலதெய்வம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எண்ணம் உள்ளவங்க நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த அதாவது அந்த மாசி மாசம், ஆடி மாசம், வைகாசி மாசம் வரக்கூடிய முதல் நாள்ல இருந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து முதல் நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு அந்த அன்னைக்கு குளிச்சுட்டு வீட்டுல இழுப்பெண்ணெய் வாங்கி சிகப்பு திரி போட்டு 2 மண் விளக்கு வைங்க. சரிங்களா? அந்த எந்தெந்த சாமி அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தட்டுக்கிட்டேயே இந்த மண் விளக்கு வச்சு விளக்கேத்தி வச்சு காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே வாங்க. சரிங்களா? சாமி கும்பிட்டு 7 நாள் முடிஞ்சிடும் இல்லையா, அந்த 7வது நாள் முடிவுல சாயந்தரம் நீங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு என்னுடைய குலதெய்வம் எப்படியாவது எனக்கு தெரியணும் அப்படின்னு ஒரு மனசார ஒரு ஆத்மார்த்தமா நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க நான் மட்டும்தான் உங்களுக்கு அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். ஒரு 3 வயசுக்குள்ள உள்ள குழந்தை, அதாவது ஒரு பெண் குழந்தைய நீங்க கூப்பிட்டு அந்த சீட்டு எழுதி வச்சிருக்கீங்களே, எல்லாம் மடிச்சு மடிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சீட்டை இப்படி குலுக்கி போட்டு அதுல ஒரு சீட்டை உங்க எடுக்க சொல்லுங்க. அந்த குழந்தை எந்த சீட்டை எடுக்குதோ அந்த சீட்டுடைய இருக்கக்கூடிய தெய்வம் கண்டிப்பா உங்களுக்கு மனதார சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு அதனுடைய அருளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த தெய்வத்தை நீங்க உங்களுடைய குலதெய்வமா நினைச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், உங்களுடைய தடைகள், பெரிய பெரிய முயற்சிகள், தோல்வி, இது எல்லாமே உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.